ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஐக்கிய மக்கள் சக்தியால் ஏற்பாடு செய்யப்படும் பேரணியின் மற்றுமொரு அங்கம் இன்று தலவாக்கலை நகரில் நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பங்காளி கட்சித் தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
අද ඉන්නවා ජනාධිපතිවරයෙක්.
இன்று ஒரு ஜனாதிபதி இருக்கின்றார். தபால் நிலையங்களை விற்பனை செய்வதே அவரது பொழுதுபோக்கு. நுவரேலியா தபால் நிலையத்தை விற்பனை செய்வதற்காக மசக்கை அவருக்கு தற்போது ஏற்பட்டுள்ளது. வெற்றியீட்டுவது வேறு யாருமல்ல, சஜித் பிரேமதாச. அது தொடர்பில் எவ்வித சந்தேகத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். எனினும் நான் தபால் நிலையத்தை விற்பனை செய்வதற்காக ஆட்சிக்கு வரவில்லை. லயன் அறைகளுடன் மட்டுப்படுத்தப்பட்டுள்ள பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கும் நுவரேலியா மாவட்டத்தின் வேலைவாய்ப்பற்ற இளைஞர் யுவதிகளுக்கும் காணி உரிமையை பெற்றுக் கொடுத்து அவர்களை சிறு தோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவேன். தேயிலை உற்பத்தியில் உங்களுக்கு உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்காகவே சஜித் பிரேமதாசவாகிய நான் நுவரேலியாவுக்கு வருகை தந்துள்ளேன். நான் கூறும் விடயங்களை ஜனாதிபதி தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கின்றார். எனினும் நான் ஒரு விடயத்தை உங்களுக்கு கூற விரும்புகின்றேன். தாம் தோல்வியடைய உள்ளதை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டுள்ளார். தன்னால் வெற்றியீட்ட முடியாது என்பதை அவர் ஏற்றுக்கொண்டுள்ளார். அனுரகுமார திசாநாயக்கவின் பிரத்யேக செயலாளராக தன்னால் மாற முடியவில்லை என்பதே அவருக்குள்ள மசக்கை. அவர் தற்போதும் அனுரகுமாரவின் பிரத்யேக செயலாளராக மாறியுள்ளார். அனுரகுமார அவருக்காக நியமன கடிதத்தையும் வழங்கியுள்ளார். அதன் காரணமாகவே இருவர் இணைந்த ஊடகங்களை பயன்படுத்தி சஜித் பிரேமதாசவை தோற்கடிப்பதற்கு திட்டம் தீட்டுகின்றனர். நான் அவர்களுக்கு ஒரு விடயத்தை கூறுகின்றேன். நாட்டில் உள்ள இருநூற்றி இருபது லட்சம் சாதாரண மக்களுக்கும் சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதியாக்குவதற்கு தீர்மானத்தை ஏற்கனவே எடுத்துள்ளனர். எனவே எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி பொற்காலத்தை உருவாக்க வருகை தருமாறு அன்பான நுவரேலியா மாவட்ட மக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றேன்.
සජිත් ප්‍රේමදාසව පරද්දන්න.
சஜித் பிரேமதாச அவர்களது ஆட்சியின் கீழே வரலாற்று எப்போது இல்லாத முறையிலே நாங்கள் இந்த நாட்டின் ஏனைய சமூகத்துக்கு சமூகங்களுக்கு இணையாக ஒரு சமூகமாக அங்கமாக இல்லை அங்கமாக வாழக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தும் நிலைமையை நாங்கள் வாழக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கின்றது. காணி வீட்டுரிமைக்கால் வழங்கப்படுவதற்காக நாங்கள் உடன்பாடு கண்டிருக்கின்றோம்.
இன்று அனுரகுமார திசாநாயக்க என்ன சொல்றார்? வடக்குக்கு போய் ஒண்ணு சொல்றாரு, எனக்கு தெற்குல சிங்கள மக்கள் ஆதரவு, நீங்கள் ஆதரவு பண்ணாட்டா உங்களுக்கு சிரமம் ஏற்படும் சொல்றாரு. மலையகத்துல வந்து சொல்றாரு, தெற்குல எங்களுக்கு ஆதரவு இருக்கு, மலையக மக்கள் எங்களை ஆதரிக்கணும்னு. அப்படின்னா எங்களை பயமுறுத்தி மிரட்டி ஓட்டு வாங்க போறாரா? அதை நீங்க சிந்திக்க வேண்டும், தீர்மானிக்க வேண்டும். ஆகவே சகோதர சகோதரிகளே, இப்பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் என்ன சொல்றாரு? அனுரகுமார திசாநாயக்க சஜித்தை விட முன்னுக்கு இருக்கிறாருன்னு சொல்றாரு. ஏன் சொல்றாரு? இவர் தோத்து போக போறாரு, சஜித்தையும் வரவிடக்கூடாது, அனுரகுமார திசாநாயக்க வரணுங்கிறத அவருடைய நோக்கம்.
ஆகவே அந்த நோக்கத்துக்கு இடம் கொடுக்க போறோமா? இல்ல, நாங்க சஜித்தை ஆதரிப்போம்.
இந்திய அரசாங்கம் பத்தாயிரம் வீடு திட்டம் கொடுத்து ஒரு வீடு கூட கட்டல. சஜித் பிரேமதாச அவருடைய ஆட்சியில பத்தாயிரம் வீடும் மூணு வருஷத்துல கட்டி முடிப்போம் நம்ம. அதுக்கான அனுபவம் இருக்கு, யாரும் பயப்படாதீங்க. அவர் வெற்றி பெற்றா கட்டாயமா எங்களுக்கு சிறு தோட்ட உரிமையாக்கி தருவாரு, வீடு கட்டத்துக்கு காணி தருவாரு. இப்பதான் ஜனாதிபதி சொல்றாரு, லயமத்தை கிராமாக்க போறேன்னு சொல்லி. நாங்க லயத்தை வேணா வேணா தான் சொல்லி இருக்கோம். அதுக்கு மேல அவர் லயத்தை கொடுக்கிறது. அதனால சொல்றேன், இந்த முறை ரெண்டு லட்சத்துக்கு அதிகமான வாக்குல நுவரெலியா மாவட்டத்துல சஜித் பிரேமதாச வெட்ட போறார்.